தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் இந்த கோவிலுக்கு பண்ணுங்கள் உங்களால் ஒரு விளக்கெறியட்டும் உங்களால் ஒரு விளக்கெரிஞ்சுன்னா உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக கட்டி நிற்கிற ஒரு கோவிலுங்க கொள்ளிட ஆற்றுல வெள்ளம் வந்தப்போ ஒரு பெண் மேலே சாமி வந்து நான் தான் கருமாறி வந்திருக்கேன் நான் அந்த வேப்ப மரத்தில்லாம் இருக்கிறேன் என்ன நீங்கள் கோவில் கட்டி வணங்குனிங்கன்னாக்க உங்களுக்கு கோடி புண்ணியம் தரா எல்லாரையும் நல்லா வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால இந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கோவிலை உருவாக்கியிருக்காங்க இந்த கோவில் உருவாக்கினாங்களா தவிர அவங்களுக்கு கும்பாபிஷேகம்ன்றது வழி தெரியல இந்த ஆலயத்தை திருப்பணி பண்ணிருக்கோம் இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேகம் எப்படின்னு பாத்தீங்கன்னா வர எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பதுக்குள்ள கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம் அந்த வீடியோ பாக்குற நீங்க கும்பாபிஷேகம் யாகசாலை பொருட்கள் கைமணி சூடத்தட்டு பஞ்சதீபம் மான கலசம் யாகலை பொருள் பழ வகைகள் பூமலை வாங்கறதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க நேர்ல வந்து கூட உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க இல்ல வந்து இந்த வீடியோ பாக்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க